அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group 4 Tamil 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4, 5 மற்றும் 6இலிருந்து Test 15இல் 30 வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த 30 வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, திரு தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் இயற்றிய நூல் எது? ஆன்சர் பெரிய புராணம். ஆன்சர் என்ன? பெரிய புராணம். அடுத்த வினா, ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை என்ற கலித்தொகை பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் நல்லந்துவனார். ஆன்சர் என்ன? நல்லந்துவனார். அடுத்த வினா பாருங்க, மதுரைக்கு அருகில் எங்கு ஏராளமான சுடுமண் பொருட்கள் கிடைத்துள்ளது? எங்க சொல்லுங்க? ஆன்சர் கீழடி. ஆன்சர் என்ன? கீழடி. அடுத்த வினா, கூம்போடு மீப்பாய் களையாது என்று பாய்மர கப்பல்களில் பயன்படும் பாய் பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் புறநானூறு. ஆன்சர் என்ன? புறநானூறு. பதிகம் என்பது எத்தனை பாடல்களை குறிக்கும்? ஆன்சர் 10 பாடல்களை குறிக்கும். அடுத்த வினா, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, கலித்தொகை 5 பிரிவுகளை கொண்டது. கூற்று 2, கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். இந்த வினாவிற்கான ஆன்சர் என்ன? கலித்தொகை 5 பிரிவுகளை கொண்டது என்பதும் சரிதான். கலித்தொகையை தொகுத்தவர் யாரு? நல்லந்துவனார். அதுவும் சரியாக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் ஏ. கலித்தொகையில் நெய்தற்கலி பாடல்களை இயற்றியவர் யார்? ஆன்சர் நல்லந்துவனார். ஆன்சர் என்ன? நல்லந்துவனார். தமிழ்நாட்டில் எங்கு முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆதிச்சநல்லூர். ஆன்சர் என்ன? ஆதிச்சநல்லூர். சரியான கூற்றை தேர்ந்தெடு. கலித்தொகை வெண்பாக்களால் பாடப்பட்ட நூல். கலித்தொகையில் மொத்தம் 120 பாடல்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, கூற்று 1 சரி, ஆனால் கூற்று 2 தவறு. அப்போ கலித்தொகையில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த வினா, கற்றோர்க்கு கல்வி நலனே கணனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் முற்ற என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் குமரகுருபரர். ஆன்சர் என்ன? குமரகுருபரர். இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் பெரிய புராணம். ஆன்சர் என்ன? பெரிய புராணம். நாடக கல்வி வாழ்விற்கு வேண்டாம் என்று யான் கூறேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவிக்கா. ஆன்சர் திருவிக்கா. நீதிநெறி விளக்கத்தில் கடவுள் வாழ்த்து உட்பட எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? ஆன்சர் 102. ஆன்சர் என்ன? 102. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் நாலடியார். ஆன்சர் என்ன? நாலடியார். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, ஆலங்குடி சோமு. சோமுவிற்கு தமிழ்நாடு அரசின் எவ்விருதை வழங்கியது? சோமுவிற்கு தமிழ்நாடு அரசு எந்த விருதை வழங்குனுச்சு? ஆன்சர் கலை மாமணி விருது. ஐக்கிய நாடு அவையின் முதல் பெண் தலைவர் யார்? ஆன்சர் விஜயலட்சுமி பண்டித். ஆன்சர் என்ன? விஜயலட்சுமி பண்டித். தாய்மொழி வாயிலாக கல்வி பெற்றலே சிறப்பு என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவிக்கா. ஆன்சர் என்ன? திருவிக்கா. தமிழ் தென்றல் என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் திருவிக்கா. ஆன்சர் என்ன? திருவிக்கா. இளமை விருந்து என்ற நூலை எழுதியவர் யார்? இளமை விருந்து என்ற நூலை எழுதியது யார் சொல்லுங்க? திருவிக்கா. ஆன்சர் என்ன? திருவிக்கா. வேற்றுமை எத்தனை வகைப்படும்? வேற்றுமை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். ஆன்சர் என்ன? 8. எந்த வேற்றுமைக்கு உருபுகள் இல்லை? எந்த வேற்றுமைக்கு உருபுகள் இல்லை? ஆன்சர் முதல் மட்டும் 8ஆம் வேற்றுமைக்கு உருபுகள் இல்லை.
முதல் வேற்றுமையை எவ்வாறு அழைப்பர்? முதல் வேற்றுமையை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் விழி வேற்றுமை. ஆன்சர் என்ன? விழி வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமையினுடைய வேறு பெயர் என்ன? ஆன்சர் செய்யப்படு பொருள் வேற்றுமை. ஆன்சர் என்ன? செய்யப்படு பொருள் வேற்றுமை. பண்ணின் தமிழ் இசைப்பாடலின் பழவேர் முகவு அதிர கண்ணின் ஒளி கனக சுனை வைரம் அவை சொரிய என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் சுந்தரர். ஆன்சர் என்ன? சுந்தரர். நம்பியாரூரார் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாருங்க, சுந்தரர். ஆன்சர் என்ன? சுந்தரர். குமரகுருபரர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? எந்த நூற்றாண்டு சொல்லுங்க? 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் குமரகுருபரர். ஆன்சர் என்ன? குமரகுருபரர். சரியான கூற்றை தேர்ந்தெடு. இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் பத்து பாட்டு. இயற்கை இன்ப கலன் என்று அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. ரெண்டுமே கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன? ஏ, கூற்று 1 மற்றும் 2 சரி. இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் ஆன்சர் கம்பராமாயணம். ஆன்சர் என்ன? கம்பராமாயணன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் TNPSC எக்ஸாமில்